லிங்கம் ஏன் வட்ட வடிவமாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? வட்ட வடிவமான சொரூபத்துக்கு மட்டும்தான் அடி முடி என்பதெல்லாம் இல்லை. அதற்கு ஆதியும் கிடையாதது, அந்தமும் கிடையாதது. ஆதியந்தம் இல்லாத பொருள் சிவம் என்பதை லிங்கம் காட்டுகிறது. மேலும் லிங்கமானது சரியான வட்டமாக இல்லாமல் நீள்வட்டமாக இருக்கிறது. இப்பிரபஞ்சமும் அப்படியே இருக்கிறது. சூரிய மண்டலத்தை எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களின் அமைப்பும் நீள்வட்டமாகத்தான் உள்ளது. எம்பெருமானாகிய சிவனை உருவ வழிபாடு செய்து வணங்குவதை விட லிங்க வழிபாடு செய்து வணங்குவதே சிறந்தது என்று மகாபாரதத்தில் வியாசர் கூறியிருக்கிறார். லிங்கம் என்னும் சொல்லுக்கு எல்லாம் தோன்றி மறையும் மூலம் எனவும், மங்களத்தை தரும் பரம்பொருள் எனவும், அண்ட சராசரங்கள் யாவும் ஒடுங்கி மீண்டும் உற்பத்தியாகி வெளிப்படும் தன்மை கொண்டதும் எனவும் விளக்குகின்றன. ஆலயங்களில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் லிங்கம் அசலலிங்கம். இல்லங்களில் வைத்து பூஜிக்கும் லிங்கம் சலலிங்கம். ஈசனின் கருணை பெருக்கால் தோன்றியது சுயம்பு லிங்கம். இது போன்ற பதிவுகளை காண்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.